அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா தஹ்ஸன் இன்னல்லாஹ மஅனா. கவலைப்படாதே, அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான். இந்த வார்த்தை யாரால் எந்த சந்தர்ப்பத்தில் கூறப்பட்டது? வாருங்கள் சகோதரர்களை பார்க்கலாம். மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத கொடுமைகளை முஸ்லிம்கள் சந்தித்தனர். ஒவ்வொரு நாளும் நெருப்பாற்றில் நீந்தி எரிமலைகளை கடந்து செல்வது போலிருந்தது அவர்களுக்கு. இறை நிராகரிப்பாளர்களின் வதைகள் வரம்பு மீறி போனபோது இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்கள் சிலரை அபிசீனியாவுக்கு அனுப்பினார்கள். அதன் பின்னர் சிலரை மதீனாவுக்கு அனுப்பினார்கள். இதுவே இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரத் என்று கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை அனுப்பிவிட்டு மக்காவிலேயே இருந்தார்கள். மக்கத்து காபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். எல்லா கோத்திரத்தில் இருந்தும் ஒவ்வொரு இளைஞனை எடுத்து அவர்கள் மூலமாக நபியை கொல்ல வேண்டும். அப்படி செய்தால்தான் முகம்மது நபியும் குடும்பத்தால் பழிவாங்க முடியாது போகும் என திட்டம் தீட்டினார்கள். இதன்படி மக்கத்து காபிர்கள் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டை முற்றுகையிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது படுக்கையில் தமது ஒன்றுவிட்ட தம்பி அலி ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களை உறங்க வைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உயிர் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்களின் வீட்டுக்கு வருகின்றார்கள். இரவு நேரத்தில் தன் தோழரை கண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு தாலான்ஹு நிலைமையை உணர்ந்து கொள்கின்றார்கள். நாடு துறந்து செல்வதற்கு நபிக்கு கட்டளை வந்துவிட்டது என்பது அவருக்கு புரிந்து விடுகின்றது. ஏற்கனவே தயார் நிலையில் இருந்த இருவரும் தமது பயணத்தை ஆரம்பிக்கின்றார்கள். மக்காவாசிகள் சிறந்த குதிரை வீரர்கள். எனவே அவர்கள் விரட்டி பிடிப்பதில் வீரர்கள். அதனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்யாமல் எதிரிகளை தேடி அலைய விட்டு அவர்கள் ஓய்ந்த பின்னர் பயணத்தை தொடர முடிவு செய்கின்றார்கள். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தௌர் என்னும் குகையில் இருவரும் ஒளிந்து கொள்கின்றார்கள். தமக்கு உணவு தருவதற்கும் மக்காவின் தகவல்களை தருவதற்கும் ஏற்பாடுகளை செய்து கொண்டனர். அந்த குகையில் மூன்று நாட்கள் தங்கியிருக்கின்றார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் உயிருடனோ மரணித்த நிலையிலோ கொண்டு சென்றால் ஒட்டகங்கள் பரிசாக கிடைக்கும் எனும் அறிவிப்பால் மக்கா இறை நிராகரிப்பாளர்கள் அவரை தேடி அலைந்தனர்.
ஒரு கூட்டம் தௌர் குகை பக்கம் வந்துவிடுகின்றது. குகைக்குள் இருப்பவர்களுக்கு மேலே இருப்பவர்களின் கால்கள் தெரிகின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் தான் எதிரிகள் கண்டுவிடுவார்களோ, இறை தூதரை கொன்று விடுவார்களோ என்ற கவலையும் கலக்கமும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அப்போது அவர்கள், இறை தூதர் அவர்களே, அவர்களின் ஒருவர் தமது பாதங்களை பார்த்தால் கூட எம்மை கண்டுவிடுவார்களோ, நாம் இருவர்தானே இருக்கின்றோம், அவர்கள் பலர் உள்ளனரே என கேட்டுவிட்டு இந்த வேளையில் நாம் என்ன செய்வது என்று தனது கவலையை வெளியிடுகின்றார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் இருவர் இருக்கின்றோம் என்று கவலையா? நாம் இருவர் இல்லை, மூவர் இருக்கின்றோம். அல்லாஹ்வும் எம்முடன் இருக்கின்றான். லா தஹ்சன், கவலைப்படாதீர்கள். இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான் என ஆறுதல் கூறி உறுதிப்படுத்துகின்றார்கள். குகையில் இருக்கும் நிலையிலும் எதிரிகள் கொலை வெறியுடன் சூழ்ந்திருந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு அல்லாஹ் தனது அமைதியை இறக்குகின்றான். காபிர்களின் மனதில் மாற்றம் ஏற்படுகின்றது. அந்த இடத்தில் தேடாமல் சென்றுவிட்டனர். இதனால் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரது உயிர் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பாதுகாக்கப்படுகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க நினைத்தால் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பான் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி நல்ல சான்றாக அமைந்தது. இது குறித்த வசனத்தை சூரா அத்-தௌபா ஒன்பதாம் அத்தியாயம் நாற்பதாம் வசனத்தில் காணலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.